ஐயா, வெறும் ஒரு 100க்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு ஆள் பண்ணிட்டா உடனே எஃப்ஐஆர்னா இது என்ன சட்டம் ஒழுங்கு? 100க்கு 100க்கு ஃபோன் பண்ணிட்டான், ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும், தகராறு பண்ணானான்னு கேட்கணும். நடந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 5-6 வருஷமாக மண்ணடியில் ஒரு ஆள் 35 லட்சம் இடத்த விற்று கொடுத்த பணம், மனைவி பேரில் இருந்த இடம், அதை விற்று ஒரு இடத்துக்கு அக்ரிமெண்ட்டு விற்கிற ஒப்பந்தம் போடுறாரு. 6 மாதத்தில் அது பட்டா இல்லாத லேண்டு பிடிக்கல, திருப்பி கேட்டேன். அல்லாவுக்கு பொதுவாக இதை அப்படியே வச்சிருப்பேன்னு அப்போ இருந்து திருப்பி கேட்குறேன். இந்த பாருங்க, இங்கே வடபழனி R8 commissioner ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 5 வருஷமாக அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடலை, ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல. நான் கோர்ட்டில் போட்டு நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னதுக்கு ஹெல்ப்பே பண்ணலை. இந்த பையன் அப்போ தான் அப்பா கஷ்டப்படுற மாதிரி 2 பொண்ணுகளுக்கு கல்யாணம் இருக்குது, அவனுக்கும் கல்யாணம் இருக்குது, பணம் இல்லைங்கிறாருன்னு போட்டு நான் போய் கேட்குறேன்ப்பான்ட்டு போகிறான். தெருவில் தான் நிற்கிறான். அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை. இந்த வாரம் தம்பி, இந்த வாரம் தம்பின்ட்டு 100க்கு ஃபோன் போட்டு போலீஸை வர வச்சாச்சு. உடனே எஃப்ஐஆர் போட்டது பரவாயில்ல, எல்லாம் நியூஸுக்கு கொடுத்துட்றாங்க. எப்போவெல்லாம் இந்த மன்சூர் அலிகான் முன்னேற பண்ணுறானோ, 35 வருஷம் 40 வருஷமாக இதுதான் நடக்குது. ஒரு வீடியோ ஆல்பம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு நல்ல நோக்கத்துக்காக. அது என்னடான்னா, எப்போவெல்லாம் முன்னேறணும் அப்போவெல்லாம் இந்த மாதிரி என்ன அசிங்கப்படுத்துகிறாங்க. காவலர்களும் நல்ல ஆள்லாம் இருக்காங்க. இப்போ ஒரு ஐயா இன்ஸ்பெக்டர் பேர் விஜயகாந்த்னாங்க. அவர் முதல்ல உள்ளே வந்தவுடனே சொல்கிறாரு, நான் விஜயகாந்த் என் பேர், நீ மன்சூர் அலிகான், எனக்கு நீ கட்டுப்படணும், நான் பேச்சை கேட்கணுங்கிறாரு. இப்போ நீங்கள் தான் இனிமேல் கேட்கணும். அவன் காமெடி என்னன்னா, அந்த சப் இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன், படித்தேன் அதில், அவர் பேர் என்னடான்னா பிரபாகரன். சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகரன். அவங்களாவே வாழ்கிறாங்க.
சார், அப்போ புகார் கொடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்களா சார்?
அதுதான் நான் வழக்கமாக நடக்கு. இங்கே பாருங்க, 5 வருஷமாக கேட்குறேன், ஒரு சிஎஸ்ஆர் காப்பி R8 ஸ்டேஷனில் போடலை. கேட்டால் இது பண போக்குவரத்து, நாங்கள் தலையிட முடியாதுன்னு அங்கே சொன்னாங்க. அப்புறம் இங்கே ஏன் போடுறாங்க? நான் அடிக்க போனானா அவன் கையில் ஏதாவது கம்பு இருந்துச்சா 6 பேரை கூட்டு அவன் ஒத்தையா போகிறதுக்கே அவன் அது துக்ளக்கு உங்களுக்கே தெரியும், இந்த இதில் மாட்டினான். கஞ்சா 2 பசங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்கான். நான் உண்மைன்னு ஒன்று பலார்னு போலீஸ் முன்னாடி அரைஞ்சு முதுகை பிடிச்சி இழுத்து இந்தா இழுத்துட்டு போங்கடான்னு. ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன். இப்ப தப்பே பண்ணாத ஒருத்தர் மேல இப்படி பண்ணா மனசு குமுறமா இல்லையா? தவறு இல்லை இது. இதே தானே தமிழ்நாடு முழுக்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
சார் நீங்க தான்
அவன் ஏத்து கூட பேச மாட்டான், அவனுக்கு பேசவே தெரியாது, அம்மா டைப்பு. சொல்லுங்க,
நீங்க தான் பணம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்புறீங்களா? பணத்தை கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க சொல்லி உங்க பையனை நீங்க தான் அனுப்பிச்சு விடுறீங்களான்னு கேட்டேன்.
இது புரியல
இல்ல, கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க சொல்லி உங்க மகனை நீங்க தான் அனுப்பிச்சு விட்டுருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏங்க? இது வரைக்கும் வாழ்க்கையில் அவன் ஒரு வேலையே செஞ்சதில்லை. நான் அனுப்பிச்சி விட்றதுக்கு என்ன கூலிப்படையா? நான் ஷூட்டிங்கில் இருந்தேன். ரொம்ப நாள் ஏன்னா தின்னுட்டு சும்மா தண்டத்துக்கு ஊர் சுற்றிட்டு இருக்கியடா இத்தனை பேர். அது அவனோட ஃப்ரெண்டோட அப்பாவும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதனால சொல்லிக்கிட்டே இருந்தான். சரிங்களா? அது போகிறானே போன்னு வந்துச்சு, அப்பா நான் போய் கேட்க போகிறேன்னு கட் பண்ணால் இவ்வளோ செய்திகள் வருது. நான் என்ன பண்ணுறது?
இல்ல, இப்ப எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் என்ன சார் கோர்ட்டுக்கு தான் போறீங்களா சார்? பாஸ் பண்றது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கல்ல
எது போடட்டும், போட்டது தப்பு. அதை முதல்ல கிளாஸ் பண்ணுங்க, தூக்கி போடுங்க. ஏன்னா நான் பண்ண அவமானத்துக்கு, அவங்க ஏற்படுத்தும் அவமானத்துக்கு என்ன பதில்? போலீஸ் இப்படியே பண்ணிக்கிட்டே போகலாமா? இது தவறு இல்லை. கேட்டால் அடிஷ்னல் போட சொன்னாருங்கிறாங்க. அடிஷ்னல் எங்கேயோ உட்காந்துட்டு ஏசி ரூமில் பார்க்காம எப்படி போட சொல்லுவார்? யார் பக்கம் நியாயம் இருக்கு? ஒரு 100க்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும்? நடைமுறை இருக்கும்ல. அப்படித்தான் அஜித்குமார்னு ஒருத்தனை அடிச்சு கொன்னீங்க. என்னங்க இது?
சார், என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கன்னா மிரட்டினாரு, ஆபாசமா பேசினாரு, எக்ஸ்டார்ஷன்லாம் இருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கு. உங்க பையன் கேட்டீங்களா?
போலீஸ் கேட்கணும்லங்க.
இல்ல சார், உங்க பையன்
சிசிடிவி கேட்டேங்க, அங்க உள்ளவங்களே சொன்னாங்க. போலீஸ் வந்த பிறகுதான் அந்த ஆளு இந்த கடன் வாங்கினவன் வீட்டை விட்டு பூட்டை திறந்துக்கிட்டு கீழே வர்றான். எங்க பேசியிருக்க முடியும்? இது அப்பட்டமான குற்றச்சாட்டு. நான் என் பையனுக்கு வக்காலத்து வாங்க வரல. ஆனா தப்பில்லாம அவன் மேல இது சொன்னா நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? ஒரு அப்பனா நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அவனுக்கு கல்யாணம் இருக்கு, தங்களுக்கு கல்யாணம் இருக்கு. உங்களுக்கு சொன்னேன்ல, ஆபாசமா பேசினான். அவன் கேரக்டர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், விஸ்காம் படிச்சவன். அவன் பேசுற சத்தம் அவனுக்கே கேட்காது, அவ்வளவு அமைதியா பேசுவான். சொல்லுங்க, ஒரே கொடுமையா இருக்கு.